Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம அன்பு பயங்கரமா பிளான் பண்ணி சாரதா கிட்ட போய் இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி கோவத்தை அதிகப்படுத்தி கிருஷ்ணாவை இழுத்து போட்டு அடிக்கிற மாதிரி நிலைமைக்கு வந்துடுறாங்க. இப்படி இவங்க எல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இங்க தாத்தா பாட்டி விஜயோட சித்தி என்ன செய்யறதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய்க்கு ஃபோன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம தாத்தா. ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே ஆபீஸை காமிக்கிறாங்க. ஆஃபீஸில் இதுக்கு மேலே பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்காட்டுக்கு. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் பிளேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டர் இவங்க எல்லாத்துக்குமே பிரச்சனை சண்டையாக போய்கிட்டு இருக்கு. எந்த ஒர்க்குமே நடக்காமல் அப்படியே ஸ்டாப் ஆகி நிற்கிதாட்டுக்கு. இதை வந்து விஜய் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க வேலை பார்க்குறவங்க. இதுக்காக ஒரு மீட்டிங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துங்களேன். மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி பிரச்சனையை முடிச்சிடலாம் அப்படின்னு ஒர்க்கர்ஸ்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம விஜயும் உள்ளார வந்த உடனே கரெக்டாக பாட்டி ஃபோன் பண்ணி வீட்டில் பிரச்சனை நடக்குது உடனே வா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம விஜய் காவேரியை கூட்டிக்கிட்டு மீட்டிங்கில் என்ன ஏதுன்னு கூட கேட்காம வந்துட்டாப்புல. இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பயங்கர டென்ஷன் ஆகுது. என்ன பிரச்சனையை சொல்லலான்னு பார்த்தா இவர் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சுட்டு கிளம்பிட்டாரே அப்படின்னு சொல்லி எல்லாருமே டென்ஷன் ஆகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பிரச்சனைலாம் நடக்க போகுது ஆஃபீஸில் அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இங்கே வீட்டுக்கு வந்து பார்த்தா பயங்கரமாக பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. கிருஷ்ணாவை போட்டு சாரதா அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து தடுத்து நிப்பாட்டுறாப்புல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்தி பார்க்குறாங்க, முடியவே இல்லை. ஒழுங்கு மரியாதையாக இவங்களை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இந்த பக்கம் இருந்துக்கிட்டு எங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காம நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு அடம் பிடிக்க பயங்கரமாக சண்டை பெருசாகி நம்ம விஜய் இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருக்க வேணாம், இந்த வீட்டுக்கு வெளியில் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸில் போய் இருங்க அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம்.